வணக்கம் தோழர்களே. நாம பயணம் பண்றோங்க, வெளிநாட்டுக்கு போறோம், வெளியூருக்கு போறோம், எங்கேயோ ஒரு பிரயாணம் பண்றோம். எந்த நினப்புல பிரயாணம் பண்றோம்? வீட்டுக்கு வந்தோம்னா, வீடடைகிறோம்னா நமக்கான ஒரு குடும்பம் இருக்கும், ஒரு வீடு இருக்கும், நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்க, நம்ம நண்பர்கள் இருப்பாங்க, நாம் பிள்ளை குட்டி இருக்கும், நம்ம இணையர் இருப்பாங்க. அந்த நம்பிக்கையில தானே நம்ம போறோம் வர்றோம். வந்து பார்க்கும்போது அப்படியான ஒரு ஊரே காணாமனா, ஒரு ஊரே கண்ணு முன்னாடி காணாம போயிருந்துச்சுன்னா நம்ம என்ன மனநிலைக்கு தள்ளப்படுவோம்னு யோசிச்சிங்களா? என்ன உளவியல் நம்ம இருப்போம்? அந்த பேரதிர்ச்சியை எப்படி நம்ம கடக்க முடியும்? அதுதாங்க நடந்திருக்கு. சாமி, என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க, என் பிள்ளை முகத்தையாவது நான் பாக்குறேன். காப்பாத்தி கொடுங்கன்னா உசுரை காப்பாத்த முடியாது, என் பிள்ளை முகத்தை நான் பார்க்கணும். நேத்து ராத்திரி 8 மணிக்கு நான் என் பிள்ளை கூட பேசினேன் சார். நான் வெளியூர்ல இருந்தேன். 8 மணிக்கு பேசினேன். என் பிள்ளை காலையில நான் வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிச்சு. நான் வந்துறேன்டான்னு வந்த ஊரே இல்லை சார். என் பிள்ளையவாது கண்டுபிடிச்சு கொடுங்க சார், முகத்தை கடைசியா பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அப்பா அங்க கண்ணீரோட நின்னாருன்னா இதயமே வெடிச்சு போகுங்க. அதை பார்க்கும்போது இந்த பேரழிவை கேரளாவில் இருக்கிற வயநாடு சந்திச்சிருக்குங்க. ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பேரழிவை கண்ணு முன்னாடி பார்த்து கொடுமை இருக்குல்ல, அதெல்லாம் எந்த மனுஷனுக்கும் வரக்கூடாதுங்க. தப்பிச்ச ஒருத்தர் சொல்றாரு, எங்க அம்மா, எங்க அண்ணன், எங்க அப்பா எல்லாரையும் காப்பாத்தி, குட்டி நாய்க்குட்டி வரைக்கும் எல்லாரையும் காப்பாத்தி நான் கூட்டிட்டு வந்துட்டேன், சாவ கண்ணுல பார்த்தேன் சார் அப்படின்றாரு. எவ்வளவு பெரிய நடுக்கம் இருக்கும். ஆயிரக்கணக்கான பேர் காணுங்க, பூமிக்குள்ள புதஞ்சிருக்காங்களான்னு தெரியல. ஆறுகளா காட்டாத்து வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு ஊருக்குள்ள. ஊரே ஒரு ஆறா மாறி இருக்கு. எல்லா பக்கத்துல வந்து தண்ணி ஊருக்குள்ள வந்து சேர்ந்து ஒரு காட்டாத்துல வெறித்தனமா அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. பிணங்கள் அதுல மிதந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கொடூரமான சூழலுங்க. மழை விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப மண் சரிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. எங்க காலை வச்சாலும் கால் மண்ணுக்குள்ள போகுதுங்க. எப்படி போய் காப்பாத்த முடியும்? மீட்பு படை வந்து சேர்றதுக்கே மத்தியானம் 2 மணி ஆகி போச்சு. எந்த பாதையும் இல்லாம போச்சு. இருந்த 1-2 பாலங்கள் வெள்ளத்துல அடிச்சுட்டு ஓடி போச்சு. வெள்ளம், ஊர் ஃபுல்லா வெள்ளம். எங்க பார்த்தாலும் சின்ன சின்ன ஆறுகளா ஓடிட்டு இருக்கு. அதை தாண்டதே பெரிய சவாலா இருக்கு. இப்ப மக்கள் வந்து மலைக்கோட்டை போட்டுக்கிட்டு உள்ள இறங்கி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பிணங்களை தேடி எடுப்பதும், உயிரோடு இருக்கிறவர்களை கண்டுபிடிச்சு காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதும், நூத்துக்கணக்கான பேரை உயிரோட காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. 86 பேர் இது வரைக்கும் நான் பார்த்து கடைசியா நான் நியூஸ் கேட்டு வர்றேன், 86 பேர் இறந்திருக்கிறாங்க. பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க. 5 மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட் போட்டிருக்கிறாங்க. 5 மாவட்டங்கள்ல கொடூரமான மழை. அதுவும் இங்கேயே எவ்வளவு மழை பெஞ்சிருக்குன்னா 40% மழை வரைக்கும் பெஞ்சிருக்கு சென்டிமீட்டர். எப்படி தாங்கும் அந்த நிலம்? காப்பாற்ற போற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா உருண்டை உருண்டை பாறைகள் பெருசு பெருசா கிடக்கு. அப்படியே மலையே சரிஞ்சு விழுந்திருக்கு. உருண்டை உருண்டை பாறைகளை தாண்டி போக முடியல. எங்க பட்டாலும் வழுக்குது, எங்க பட்டாலும் பாறை உருளுது, எங்க காலை வச்சாலும் மண்ணுக்குள்ள கால் பதியுது. இதுல மக்களை எப்படி காப்பாத்துறது? அதனாலதான் மோப்ப நாய்களை கொண்டு வருவதற்கான வேலைகளை பாக்குறாங்க. மோப்ப நாய்களை கொண்டு வந்து மோப்ப நாய்கள் மூலமாக மனுஷ உடல்களாவது கிடைக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்கு அரசு. இதுல கட்டட வேலை தொழிலாளர்கள் 36 பேர் ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க, மொத்தமா காணோம். தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தர் மட்டும் பிணம் மீட்கப்பட்டிருக்கு, நீலகிரிக்காரர். தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தருடைய பணத்தை மாத்திரம் மீட்டிருக்காங்க. 36 பேர் எங்க போனாங்கன்னே தெரியல, அப்படியே அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதுல கூடுதலான என்ன கவலைனா, அது ஒரு டூரிஸ்ட் ஏரியா. அந்த டூரிஸ்ட் ஏரியாவில நூற்றுக்கணக்கான வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க இருக்கிறாங்க. இப்ப அவங்களாம் யாருமே அடையாளம் தெரியல. பணம் கிடைச்சு அவங்க அடையாளம் கிடைச்சு அவங்கள கொண்டு போய் சேர்த்தாதான் உண்டு. இப்ப ஒருவேளை பிணம் கிடைக்கல, தண்ணியோட தண்ணியா கடல்ல போய் கலந்து போச்சு அப்படின்னா அடையாளமற்று போயிருவாங்க அவங்க. என்ன பண்றதுனே தெரியலங்க. அப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கு. ஜி வந்துட்டாரு, நம்ம ஜி மோடி வழக்கம் போல வாழ்த்து சொல்லுவாரு, எல்லாம் பண்ணுவாரு, இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. ஐயோ, நீ என்ன இரங்கல் தெரிவிக்கிற இடத்துல இருக்க? நீ ஒரு அமைச்சர், ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், நீங்க என்ன பண்ணணும்? ஓடி வர வேணாம். இவ்வளவு பெரிய பேரிடருக்கு இத பேரிடரா அறிவிங்கன்னு அங்க இருக்கிற எம்பிக்கு காலையில இருந்து கத்தி அழுதுட்டு இருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல. இத பேரிடரா அறிவிங்க, 5000 கோடி ரூபாய கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா கொஞ்சம் கூட மோடி தரப்புல மனசு இறங்கலங்க. செத்தவங்களுக்கு மட்டும் 2 லட்சம் ரூபாய், காயப்பட்டவங்களுக்கு 50,000 ரூபாய் அறிவிச்சுட்டு எனக்கு என்னன்னு சோழிய பார்த்துட்டு இருக்கிறாங்க. தென் மாநிலங்கள்ல எந்த இளவு விழுந்தாலும் வேடிக்கை பார்க்க அப்படின்றதுல தெளிவா இருக்கிறங்க காவி கும்பல். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை நம்ம டிவியில பார்க்கும் போதே கோலா அறுந்து போச்சுங்க. பொண்டாட்டி புள்ள வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்துட்டாங்க மனுஷங்க. ஒத்தொத்தாளா தனியா நிக்கிறத பார்க்கும்போது மனசே உடையுதுங்க. இங்க காவி சங்கிய வர்றாங்க, இது பரசுராமனுடைய மண், என்ன ஆட்டம் ஆடுனீங்கடா உங்களுக்கு தண்டனடா. ஏன்னா அவனுக்கு ஓட்டு போடலையாம். அட ஓட்டு பொறுக்கீங்களா? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமோ மனசாட்சியோ இல்ல உங்களுக்கு. பக்கத்து வீட்டுல ஒரு சாவு விழுந்தா கூட அந்த சாவை நம்ம வந்து கவலையோட பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அவங்க யாருனே தெரியாத ஒருத்தாங்களோ அந்த மரணத்தை நம்ம பங்கெடுப்போம். இன்னும் எங்க ஊர்ல எல்லாம் வழக்கங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு வீட்டுல இருந்து சாப்பாடு ஆக்கிட்டு போய் அந்த சாவு வீட்டுக்கு கொடுப்போம், அவங்களுக்கு துணி எடுத்து கொடுப்போம். இதெல்லாம் பார்த்து பழகுன ஆளுங்க நம்ம. ஆனா ஈவு இறக்கம் இல்லாம சாங்கடான்னு போடுறோம். தொடர்ந்து நான் ஒரு 100-200 கமெண்ட் பார்த்திருப்பேன். ஒருத்தன் கூட நல்லா இருங்க, ஐயோ இப்படி ஒரு துயராயிடுச்சு, பிரைம் மினிஸ்டர் அங்க போங்க, கொஞ்சம் பணத்தை கொடுத்து உதவுங்க, ஒருத்தன் பேசலங்க, நாசமா போங்கன்றான். இந்த சங்கிகிட்ட தான் நம்ம நாட்டை கொடுத்துக்கிட்டு கிடக்குறோம். தென்னிந்தியாவை ஒழித்து கட்டுறதுல இது மாதிரியான பேரிடர்கள் வரும்போது இந்த கும்பல் அதை நல்லா பயன்படுத்துது, கூச்ச நாச்சம் இல்லாம பயன்படுத்துது இந்த கும்பல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல திரும்ப திரும்ப எந்திரிச்சு எங்களுக்கு 5000 கோடி கொடுங்கன்னு கேட்டா கிரண் ரிஜிஜு தான் பதில் சொல்லிட்டே இருக்காரு. அவர் தான் இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா? பிரைம் மினிஸ்டர் மோடி எங்க? ஏன் பத்திரிகையை சந்திக்கல? ஏன் மக்களை சந்திக்கல? கோபமா இருக்குங்க. ஒரு அதிகார வர்க்கம் நம்மளை எப்படி வீழ்த்துறாங்கன்னு பாருங்க. நம்ம துயரத்திலையும் கண்ணீர்லையும் வாழ்க்கையை இழந்துட்டு, மக்களை இழந்துட்டு, நிலத்தை இழந்துட்டு நிக்கிற மனுஷங்க கிட்ட நம்ம ஓட்டு பொறுக்கிற வேலையை பேசிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம எவ்வளவு கீழானவர்கள், எவ்வளவு கேடு கட்டவர்கள் பாருங்க. முண்டக்காய் சூரல் மாலா இந்த ரெண்டு இடமும் சுத்தமா சதஞ்சு போச்சுங்க பாருங்களே.
இதுல என்ன தெரியுமாங்க, சென்ட் மேரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குங்க. அந்த காலேஜ்ல கொண்டு போய் எடுத்து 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 ஹெலிகாப்டர் மூலமா ஒன்னொன்னா ஒன்னொன்னா பணத்தை கொண்டு வந்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்குறதுக்கே அப்படியே கதற மனசு தாங்கலைங்க. அப்படி ஒரு கோரமான சூழலுங்க. அந்த மக்கள் இறுகி போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மக்களும் அங்க இருக்கிற மாநில அரசும் இறங்கி போய் மக்களை எப்படியாவது காப்பாத்தலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி உள்ளுக்குள்ள கிடக்குறாங்கங்க. ஒரு கல்லூரியிலே அவ்வளவு பணங்கள்னா பாத்துக்கங்களே, இதுல காப்பாற்ற முடியுமா? காட்டாட்டு வெள்ளத்துல வேற பணத்தை அழிச்சிட்டு போயிருக்கு. கொடூரமான சம்பவங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஏன் வயநாடு பகுதி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி தொடர்ந்து இடிஞ்சு விழுந்துகிட்டு சரிவாகுதுன்னா, அந்த மண்ணு லூஸ் ஆகுறது மட்டும் இல்லையா, சாயல் பைப்புன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த மண்ணு லூஸ் ஆகும்போது அந்த நீர் இருக்குல்ல, அது தனக்கான குழாய் வடிவமா மண்ணை குடஞ்சு குடஞ்சு போக ஆரம்பிச்சிருமா. இது சாயில் பைப்புன்றாங்க. அங்க இருக்கிற மழை நீர், அங்க இருக்கிற தண்ணி அழுத்தம் தாங்காம தனக்கு வேற ஒரு இடம் தேடி அப்படியே மண்ணை ஓட்டையை போட்டு ஒரு குழாய் வடிவத்துல அந்த மண்ணை ஆக்கி அதுக்குள்ள அப்படியே பிரயாணம் பண்ணுமா. அது பிரயாணம் பண்ணி அப்படியே வெளியே போகும்போதுதான் இந்த மண்ணு லூஸ் ஆகி மொத்தமா சரிஞ்சிருமா. இப்ப கடூரமான சரிவுக்கு காரணம் இயற்கை பேரழிவுன்றாங்க. அதோட மனுஷங்களும் சேர்ந்துதான் பேரழிவு உண்டாக்கி இருக்கிறோம். 44 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. அது மட்டுமா காரணம்? ஒரு மலையை தோண்டி எல்லா வேலையும் நம்ம பார்த்திருக்கோம். ஒரு மலையில கட்டுமானங்களை உருவாக்கி இருக்கோம். பெரிய பெரிய ஹோட்டல்களை உருவாக்குறோம். அங்க பாதை போடுறோம், பாலம் போடுறோம், எல்லாம் பண்றோம். மனிதனுடைய தவறு ஒரு இயற்கை அழிக்கல, நம்மள நம்மளே அழிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் இயற்கை அழிஞ்சாலே மனுஷன் வாழ முடியாதுங்க. இன்னொரு பக்கம் நம்மள நாமளே அழிச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு இடையில தான் முகாம்ல இருக்கிற மக்களை சந்திச்சு தொலைக்காட்சி நிறுவனங்கள் அவங்களோட பேசுறாங்க. அப்போ ஒரு ஐயா சொல்றாரு, ஒருத்தர் கூட எங்க வீட்டுல மிஞ்சலைங்க, ஒருத்தர் கூட மிஞ்சலை, நான் வெளியூர் போயிட்டேன். நேற்று ராத்திரி நைட்டு எங்க பாப்பா என் கூட பேசுனா. அவ வந்து ஒரு 8 வயசு போல இருக்கு, 4 அப்போ 3 அப்போ படிச்சிட்டு இருக்கா பாப்பா. அவ பேசிட்டு இருக்கும்போது என் செல்போன் கட் ஆயிருச்சு. நான் வரேன்டா பாப்பான்னு சொல்லி வச்சுட்டேன். வந்து பார்க்கும்போது யாரையுமே காணாங்க. என் வீடு இருந்த சுவடே இல்லைங்க. அரசாங்கம், tamilnadu பக்கத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து, ஒன்றிய அரசு எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய முகத்தையாவது பார்க்க கொடுங்க, என் பிள்ளைய கடைசியா நான் முகத்தை பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு கதறாருங்க.
அவர் அழுக இருக்கு பாருங்க, அதெல்லாம் பார்த்தோன்னா சகிக்க முடியாதுங்க. இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா? இப்படியாக காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு வந்து ஒரு இடத்துல பத்திரப்படுத்துறாங்கல்ல மக்களை, இங்க இருங்க பத்திரமா இருங்கன்னு முகாம்கள்ல. அங்க மழை வெள்ளம் சூழ்ந்துக்குச்சா அங்க மண்ணு ஆடிட்டு இருக்கு. இப்ப அங்க இருந்து மக்களை கொஞ்சம் கொஞ்சமா ரெஸ்கியூ பண்ணி வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. உசுரை காப்பாத்தி ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கோம், அங்கேயும் நிலம் ஆடுது, எப்ப வேணாலும் நிலச்சரிவு வர அபாயம் இருக்கு, சுத்திலும் தண்ணி ஆறா காட்டாறு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியலங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு, நடுவுல மலை சரிஞ்சு அப்படியே விழுகுது, மொத்தமா அடிச்சுட்டு ஓடுது வீடுகள், எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. நெருக்கி சொல்றாங்க என்னன்னா, ஒரு 3 ஊரே அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. tamilnadu அரசு கிட்ட உதவி கோர்றாங்க. tamilnadu அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, பினராயி விஜயன் அவர்களை நம்முடைய முதலமைச்சர் கால் பண்ணி, உங்க கூட நாங்க எல்லா விஷயத்திலும் உங்க கூட நாங்க இருப்போம், ஒரு கவலையும் படாதீங்க, நாங்க தொடக்கி நிற்போம், நீங்க எங்க சகோதர நாடு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நீங்க 5 கோடி வச்சுக்கோங்க, 2 கலெக்டர் நாங்க அனுப்புறோம், நாங்க உங்களுக்கு தொடர்ந்து மருத்துவ உதவி எல்லா உதவியும் நாங்க உங்க கூட செய்வோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒரு வார்த்தை பிரைம் மினிஸ்டர் பேசினா என்ன, ஒரு வார்த்தை பேசினா என்ன? கிரண் ரிஜிஜு பேசுறாரு, அங்க இருந்து பிஜேபி எம்பி என் கூட பேசிட்டாரு, அங்க இருக்கிற பிஜேபி தலைவர் என் கூட பேசினாரு, நாங்க எல்லாத்தையும் அனுப்புறோம். என்னடே, அங்க ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஒரு போனை போட்டு என்ன நடந்திருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு உள்ள இறங்கி மக்களை காப்பாத்துறதுக்கு வக்கு இல்ல. ஓட்டு மட்டும் உங்களுக்கு அப்படியே வந்து சாலிடா விழுந்துடணும். தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் இப்ப களத்துல என்ன இறங்கியிருக்காங்கன்னா, நாங்க வந்து நீங்க என்ன சுரங்கம் கட்டினீங்க, என்ன பாலம் கட்டினீங்க, என்ன இது பண்ணீங்க, இதெல்லாம் நாங்க ஆய்வு பண்ண போறோம்னு அவங்களும் களத்துல இறங்கியிருக்கிறாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், எல்லாமே பண்ணுங்க, அடுத்து இப்படியான நிலச்சரிவு வராம பாக்குறதுக்கான வேலையை அரசு கட்டாயம் செய்யணும், அதுல நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லா வேலையும் சேர்த்து மக்களை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்கு. இந்த பெரிய மரணம் இருக்குல்ல, இப்ப கிட்டத்தட்ட 86 பேர் நான் பேசிட்டு இருக்கும் போது முடிச்சுட்டு போய் டிவியை போட்டாலோ நியூஸை பார்த்தாலோ அல்லது சமூக வலைத்தளங்களை பார்த்தாலோ இங்க இருக்கிற நிச்சயமா இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும், நிச்சயமா அதிகரிச்சிருக்கும். ஒரு ஒரு செகண்டுக்கும் இறப்பு எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. இன்னும் மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கிறவங்கள பிணங்களை எடுக்க முடியுமான்ற அளவுக்கான பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ கேரளா சகோதரர்களுக்கு நம்ம துணை நிற்போம். இது தென் மாநிலம், எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நின்னா மட்டும்தான் மனுஷங்க மனுஷங்களை காப்பாத்திக்க முடியும். இயற்கையில இருந்து நம்ம தப்பிக்கணும்னா கூட சக மனுஷனுக்கு நம்ம உதவி செய்யணும். நம்மளால முடிஞ்ச உதவியை கேரளாவுக்கு செய்வோம்.